அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியாவின் அடுத்த பிரதமர் மோடியா ராகுலா? அதிர்ச்சியில் BJP, பதட்டத்தில் congress கட்சி. 18வது மக்களவைத் தேர்தலானது நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. ஆரம்ப கட்ட கருத்து கணிப்புகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட ஆறாவது கட்ட தேர்தல் முடிவுக்கு பின்பு வரக்கூடிய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் congress கட்சிக்கு ஆதரவாகவும் உள்ளது. இது பாரதிய ஜனதா கட்சியினரிடையே கலக்கத்தையும் congress கட்சியினரிடையே மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு முன்பு 370 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றுவோம் என்று கூறி பிரச்சாரத்தை தொடங்கியது. பின்பு 400 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் அவர்கள் கூறினார்கள். மோடி, அமித் ஷா போன்றோர்களினுடைய பிரச்சாரங்களில் இதையே கூறி வந்தார்கள். இரண்டாம் கட்ட மற்றும் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பின்பு இந்த எண்ணிக்கையை அவர்கள் குறைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியே வெற்றி பெறும் என்று மட்டும் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். ஐந்தாம் கட்ட ஆறாம் கட்ட தேர்தலுக்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்காக ராமர் கோவில் உடைக்கப்படும், தானே பரமாத்மா, congress கட்சி வெற்றி பெற்றால் இந்துக்களினுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்கள் பிடுங்கிக் கொள்வார்கள் என்று மதவாத இனவாத பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். இது அனைத்தும் அவர்களின் தோல்வி பயத்தை காட்டுவதாக உள்ளது என்று ஊடகங்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. பிரபல தேர்தல் வியூக கணிப்பாளரான யுகேந்திரா யாதவ் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை 220லிருந்து 260 அல்லது 280 தொகுதிகளை கைப்பற்றலாம் என்று கூறியுள்ளார். இதேபோன்று அவர் congress கட்சி இந்த முறை தனித்து 100லிருந்து 120 இடங்களை கைப்பற்றும் என்றும் இந்தியா கூட்டணி 220லிருந்து 280 இடங்களை கைப்பற்றலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். இது இந்தியா கூட்டணி தலைவர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. எப்பொழுதும் தேர்தல் நேரத்தில் congress கட்சி சற்று தாமதமாகவே அனைத்து முடிவுகளையும் எடுக்கும். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி பல மாநிலங்களில் எம்எல்ஏக்களை அவர்கள் கட்சிக்கு மாற்றி ஆட்சி அமைக்க வைத்துள்ளார்கள். இதேபோன்று நாடாளுமன்ற தேர்தலிலும் நடந்துள்ளது. சமீபத்தில் தேர்தல் கூட்டணி அமைப்பதற்கு கூட பல கட்சிகளை மிரட்டியே கூட்டணிக்கு கொண்டு வந்தார்கள் என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. இவை அனைத்திற்கும் மூளையாக செயல்படுபவர் அமித் ஷா அவர்களே. எனவே இந்த முறையும் நாம் அசட்டையாக இருந்துவிட்டால் ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றி கொள்ளும். ஒருவேளை இந்தியா கூட்டணி 220லிருந்து 250 இடங்களை கைப்பற்றினால் கூட நாம் மற்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்து விடலாம். அதற்காக இந்தியா கூட்டணி தலைவர்களை முன்பாகவே சந்தித்து விட வேண்டும் என்பதற்காக ஜூன் மாதம் 1ஆம் தேதியே இந்தியா கூட்டணியின் தலைவர்களை டெல்லிக்கு அழைத்துள்ளது congress தலைமை. இந்த கூட்டத்தில் தேர்தல் முடிவுகள் பற்றியும், தேர்தல் முடிவுகள் சாதகமாக வந்தாலும் பாதகமாக வந்தாலும் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுவார்கள் என்று சொல்லப்படும். இது மட்டும் அல்லாமல் கூட்டணி கட்சிகளில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் அனைவரும் பாதுகாப்பாக ஒரு இடத்தில் தங்க வைக்கப்படவும், அவர்கள் அனைவரும் வேறு கட்சிக்கு சென்று விடாதபடி தடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதை பாரதிய ஜனதா கட்சியே அவ்வப்பொழுது செய்து வந்தது. அதே பாணியை தற்பொழுது congress கட்சி கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. தேர்தல் முடிவுக்கு பின்பு பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெறாமல் சென்றால் NDA கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் தானாகவே இந்தியா கூட்டணிக்கு வந்துவிடும் என்றும் இவர்கள் நம்புகிறார்கள். ஏனெனில் கூட்டணியை உருவாக்கும் பொழுதே பல கட்சிகளை மிரட்டியே கூட்டிச் சென்றவர்கள் இவர்கள் பெரும்பான்மை பெறவில்லை என்று தெரிந்தால் தானாகவே இவர்கள் கட்சி மாறிவிடுவார்கள் என்றும் இவர்கள் எண்ணுகிறார்கள். இதற்காக தாமரை சின்னத்தில் போட்டியிடாத பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக congress கட்சியினுடைய தலைவர்கள் தயார் நிலையில் உள்ளார்கள். இந்தியா முழுவதும் உள்ள பல கட்சிகளுடனும் இவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு மெஜாரிட்டி கிடைக்காமல் கூட்டணி கட்சி அதிக இடங்களை கைப்பற்றிவிட்டால் அவற்றை congress கட்சி தன் பக்கம் இழுப்பதற்காக பல வேலைகளையும் செய்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, பிரபல தேர்தல் கணிப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சியை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி தனித்து 303 இடங்களை கைப்பற்றும் என்றும், 2019ஆம் ஆண்டு தேர்தலை விட இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாகவே செயல்பட்டுள்ளது என்றும் கூறி வருகிறார். குறிப்பாக தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் மட்டும் 225 தொகுதிகள் உள்ளது. இந்த 225 தொகுதிகளில் தெற்கு பகுதியில் முன்பை விட இப்பொழுது அதிக இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும், இதேபோன்று கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள மாநிலங்களான பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற பகுதிகளிலும் கணிசமான இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்றும் கூறியுள்ளார். இதேபோன்று வடக்கு பகுதியில் இந்தியாவிலேயே அதிக மக்களவை தொகுதிகளை கொண்டுள்ள உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிடுகிறது. சமாஜ்வாதி கட்சி congress கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இதனால் சென்ற முறை போன்று அதிக இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்ற முடியாது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி 40லிருந்து 50 தொகுதிகளை தோற்றால் மட்டுமே அவர்களுக்கு பாதிப்பு. இதைவிட குறைவாக தோற்றால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக முடியும். இதேபோன்று மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள் உள்ளது. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கு 22 எம்பிக்கள் உள்ளார்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் மிகப்பெரிய கட்சிகளாக உள்ள சிவசேனா மற்றும் தேசியவாத congress கட்சியை உடைத்து தங்கள் அணிக்கு இழுத்துள்ளார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். எனவே இங்கு மிகப்பெரிய பாதிப்பை congress கட்சியால் ஏற்படுத்த முடியாது. ஒருவேளை அப்படியே congress கட்சி அதிகமாக வெற்றி பெற்றாலும் கூட 30க்கு மேல் தாண்ட முடியாது. இதனாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆபத்து நேராது என்று கூறியுள்ளார். பிரசாந்த் கிஷோரின் கூற்று பாரதிய ஜனதா கட்சியே மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றும், பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே பதவி ஏற்பார் என்று உள்ளது. அதே சமயத்தில் ஆறாவது கட்ட தேர்தலுக்கு பின்பு இந்தியாவில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் இந்த தேர்தல் congress கட்சிக்கு சாதகமாக முடியும் என்றும், congress கட்சி இந்த முறை 120லிருந்து 140 இடங்களை கைப்பற்றும் என்றும், இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் 220லிருந்து 280 இடங்களை கைப்பற்றும் என்றும், congress கட்சி அஜாக்கிரதையாக இருந்தால் ஆட்சி அமைக்க முடியாது. முன்பு போல தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாகவே congress கட்சி ஜாக்கிரதையாக செயல்பட்டால் ஆட்சி அமைத்து விடலாம். NDA கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் தானாகவே வெளியேறி congress கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்றும் கூறி வருகிறார்கள். எனவேதான் ஜூன் மாதம் 1ஆம் தேதியே இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களை டெல்லிக்கு அழைத்துள்ளது congress தலைமை. நன்றி.